ஔஷதம். பட்டய குத்துகள் போல் பேசுகின்றவர்களும் உண்டு, ஞானமுள்ளவருடைய நாவோ ஔஷதம். நீதிமொழிகள் 12:18. ஔஷதம் என்னும் வார்த்தைக்கு மருந்து என்பது பொருள். இங்கு நாவின் வார்த்தைகள் நலமருளும் மருந்தாக வெளிப்பட வேண்டும் என்று ஞானி குறிப்பிடுகின்றார். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு எனும் குறளுக்கு இணங்க தீயை விடவும் ஆற்றல் நிறைந்த ஒன்றுதான் மனிதர்களின் நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள். நீதிமொழிகள் 12:18 ஞானியாகிய சாலோமன் சிந்தனை செய்யாமல் பேசுகின்ற மனிதர்களின் வார்த்தைகள் வாள்போல் ஒருவரை புண்படுத்தும் எனவும், அதே வேளையில் ஞானமுள்ள மனிதர்களின் நாவிலிருந்து வெளிப்படுகின்ற வார்த்தைகள் அருமருந்து எனவும் குறிப்பிடுகின்றார். உடல் பலவீனமுள்ள ஒருவன் நலம் பெற மருத்துவர்களின் உதவியோடு கூடிய மருந்துகள் தேவை. ஆனால் உள் பலவீனம் உள்ளவர்களுக்கு நாம் ஞானமாய் சொல்லுகின்ற நல்ல வார்த்தைகளை அவர்களுக்கு அருமருந்தாக ஔஷதமாக இருக்கின்றது. ஜப்பான் நாட்டிலே நாவை குறித்து இவ்விதமாக பழமொழி ஒன்று சொல்லப்படுகின்றது. நாவானது 3 அங்குல நீளமானது என்றாலும் 6 அடி மனிதனை கொல்லக்கூடியது என்பது ஆகும். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு குறிப்பிடுகின்றார், ஆம், எலும்பு இல்லாத நாவு மனிதர்களின் எலும்புகளை எல்லாம் நொறுக்குவதாயும் உள்ளங்களை எல்லாம் வாள்போல் குத்துவதாகவும் இருக்கின்றது. எனவே நமது பேச்சுக்கள் எலும்புகளை எல்லாம் நிணமாக்குவதாகவும் உடைந்த உள்ளங்களை ஆற்றல் படுத்துவதாயும் அமைய வேண்டும். இயேசு வெளிப்படுத்திய வார்த்தைகள் உடல் நோய்க்கு மட்டுமின்றி உள நோய்க்கும் அருமருந்தாய் இருந்தது என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அநேகருடைய வாழ்விற்கு அருமருந்தாக இருந்தது போன்று நமது வாயிலிருந்து புறப்படுகின்ற ஞானமுள்ள வார்த்தையும் பிறருக்கு அருமருந்தாக இருக்க நம்மை அர்ப்பணித்து வாழ்வோம். செபம். நல்ல வார்த்தைகளை பேசிட நாவினை தந்த இறையே, இவ்வுலகில் வார்த்தையாக வந்த உம்மை சார்ந்த நாங்களும் எங்கள் வார்த்தையால் பிறரது காயம் கட்ட உதவி புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.